ஹாய் எவ்ரிஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். back to routine வந்தாச்சு. ஒரு kutty😉🤡vlog பார்க்கலாமா? நேற்று கிளைமேட் பார்த்தீங்கன்னா அதிசயமாக சூப்பராக நல்ல குளுகுளுன்னு இருந்துச்சுங்க. அம்முட்டு மழை பெஞ்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுக்கான அடையாளமே தெரியல. அம்முட்டு வெயில மண்டையை பொளக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கான சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரல், செவரொட்டி இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அது எல்லாத்தையும் போட்டு ஒரு கிரேவி செஞ்சாச்சு. சோறுமே வந்து வச்சுட்டேன். எதுவுமே குழம்புலாம் வைக்கவே இல்லை. இதுவே வந்து குழம்பா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமாங்க? என்ன இன்றைக்கி சமைக்கலாம்னு சொல்லி வந்து யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, பாதி நேரமே ஓடி போயிடும். சரின்னு வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டால் உன் இஷ்டமாக சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிருவாங்க. நமக்கு தெரியலன்னு கேட்டால் மேற்கொண்டு நம்ம மண்டையை குழப்பி விட்டுடுவாங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நேற்று பேஞ்ச மழைக்கு இன்றைக்கி சரியான வெயிலுன்றதால ரொம்ப தாகமாக இருந்தது. வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்தாங்களா, அதை வந்து ஜூஸ் போடலான்னு நினச்சேன். அதுக்கு இந்த தர்பூசணியில் இருக்கிற விதையெல்லாம் நோண்டிட்டு இருக்கணும். அதனால சும்மாவே கடிச்சு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு பத்தி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஜும்மா தொழுவ போயிட்டேன்.